வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த காலத்துல இருக்கிற பெற்றோர்கள் குழந்தை வயித்துல இருக்கும்போதே அதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து செய்யறாங்க. அது எந்த ஹாஸ்பிட்டல்ல பிறக்கணும், அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அதை எப்படி பார்த்துக்கணும், என்ன உணவு கொடுக்கணும், அதுக்கு என்ன விளையாட கொடுக்கணும், எந்த ஸ்கூல்ல சேர்க்கணும், இப்படி எல்லாமே ஒண்ணு ஒண்ணு பார்த்து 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 செய்யறாங்க. எல்லாம் கரெக்டு தான். ஆனா நிஜமாகவே பெற்றோர்கள் குழந்தைக்கு என்ன கொடுக்கணும், அவங்களுக்கு என்ன தேவை? இறைவன் நம்ம கையில ஒரு குழந்தை கொடுக்கிறாரு, நம்மள நம்பி. இப்போ நமக்கான பொறுப்பு என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது முக்கியம் கிடையாது. அவர்களை நல்ல குணமுடையவர்களாக, குணம்தான் முக்கியம், குணமுடையவர்களாக நாம் வளர்க்கணும். கேரக்டர் தாங்க முக்கியம், குணம் தாங்க முக்கியம். ஒரு திருக்குறள்ல வள்ளுவர் சொல்லுவாரு, ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஒரு குழந்தை பிறக்கும் போது இருக்கிற ஒரு சந்தோஷத்தை விட உன் மகன் எவ்வளோ நல்லவன் தெரியுமா அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லும் போது ஒரு சந்தோஷம் வருமே, அது குழந்தை பிறக்கும் போது இருக்கிற சந்தோஷத்தை விட பெருசு அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு நல்லவனா, ஒரு பண்புடையவனா, நல்ல குணமுடையவனா ஒரு பிள்ளைய நம்ம வளர்க்கணும், அதுதான் முக்கியம். 100க்கு 100 மார்க் எடுக்கிறான் என் பிள்ளை. ஆனா ஒரு பெண்ணுகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியல. ஒருத்தனை அழிச்சிட்டு அவன் முன்னேறணும்னு நினைக்கிறான். ஓ, இந்த மாதிரி தவறான குணங்கள் இருக்கு. அவன் 100க்கு 100 மார்க் எடுக்கிறானா, அது எதுக்கு? ஏன்? குணந்தாங்க முக்கியம். குணந்தான் ஒருத்தனை உயர்த்தி வைக்கும். அது உலகம் பணம் என்கிற ஒன்றை நோக்கி எல்லாமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாமே ஒரு படிக்க போறோம், எதுக்கு படிக்கணும்? ஒரு நல்ல ஸ்கூலா போடுங்க, நல்ல கோச்சிங் கொடுங்க, அது தெரியும், இது கத்துக்கோங்க, அது கத்துக்கோங்க, எல்லாமே பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான். பணம் பணம் அப்படின்னு பிள்ளைகளை பணத்தை நோக்கி ஓட வைக்கிறோம். சொல்லியே கொடுக்காதீங்க. அதாவது சின்ன வயசுலாம் எல்லாருக்குமே கேட்பாங்க, கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, நீ படிச்சுட்டு என்னவாக போற, உன் ஆம்பிஷன் என்ன அப்படின்னு கேட்பாங்க.
ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லும். டாக்டர் ஆகணும், போலீஸ் ஆகணும், வக்கீல் ஆகணும், கலெக்டர் ஆகணும், டீச்சர் ஆகணும், எல்லாம் சொல்லும். இதெல்லாம் நல்ல விஷயம்தான். முதல்ல பெற்றோர்கள் நம்ம என்ன தெரியுங்களா சொல்லி கொடுக்கணும்? பணம் வந்து ரெண்டாம் பட்சம். பாருங்க, அது முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா பணம் மட்டும்தான் முக்கியம், அதுக்காகத்தான் நீ படிக்கிற, அதுக்காகத்தான் நீ வேலைக்கு போற, அதுக்காகத்தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி கொடுக்கறது சரியே கிடையாது. இங்க பாருங்க, இன்னைக்கு தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களாம் யாரு? சமுதாயத்துல படித்தவர்கள் தான். பணத்தை நோக்கி ஓடுன்னு சொல்றாங்களே தவிர குணத்தோட செய் அப்படின்னு சொல்லலையே. பாருங்க, பணம் வந்து முக்கியம்தான், அதுக்கு முன்னாடி குணம் ரொம்ப முக்கியம் இல்லையா? நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லி கொடுங்க உங்க பிள்ளைங்கிட்ட. அவங்க சொல்லுவாங்க, நான் டாக்டர் ஆகணும், நான் இன்ஜினியர் ஆகணும், அதாகணும் இதாகணும் சொல்லும்போது நீங்க சந்தோஷமா ஆகுப்பா, சந்தோஷமா ஆகு, உனக்கு என்ன விருப்பமோ ஆகு. ஆனால் நீ ஆகிற இல்லையா, டாக்டர் எதுக்கு ஆகணும்? டாக்டர் ஆகி மற்றவங்களுக்கு நல்லது செய். உன்னால ஒரு உயிர் வாழ்ந்ததா தான் இருக்கணும், உன்னால ஒரு உயிர் போனதா இருக்கக்கூடாது, அழிந்ததா இருக்கக்கூடாது. உன் அலட்சியத்தால, உன் தவறால அப்படி ஒரு உயிர் போகவே கூடாது. அப்படித்தான் நீ வேலை செய்யணும். சொல்லி கொடுங்க. போலீஸ் ஆகிறியா ஆகு, நீ தர்மத்தை காப்பாத்து, சட்டத்தை காப்பாத்து, தர்மத்தின் பாதையில நில்லு அப்படின்னு சொல்லி கொடுங்க. ஒரு டீச்சர் ஆகிறியா, ஒரு களிமண்ணை ஒரு சிற்பமா உண்டாக்குற ஒரு வேலை. அப்போ ஒவ்வொருத்தரையும் முன்னேத்துறது உன்னுடைய பொறுப்பு. அப்ப அதுதான் முக்கியம் அப்படின்னு அந்த அந்த வேலையோடைய முக்கியத்துவத்தை சொல்லி கொடுங்க. அது எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு நல்லதா அமையணும், எந்த அளவுக்கு உன்னால கான்ட்ரிபியூட் பண்ணணும் சமுதாயத்துக்கு அப்படின்னு நீங்க சொல்லி கொடுங்க. இதைத்தான் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். எனக்கு ஆனா இந்த குழந்தை வளர்ப்பு பத்திலாம் தெரியாது, எனக்கு உண்மையாகவே தெரியாது. ஆனா இப்போ இந்த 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 குணங்கள் இருந்தா, ஒரு குழந்தை இந்த இந்த குணங்களோட வளர்ந்தா அது சிறப்பா இருக்கும். அந்த அந்த வாழ்க்கை, அதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா? இந்த குணம்லாம் இருந்தா இந்த சொல்றேன் பாருங்க, 3 குணங்களை உங்க பிள்ளைங்களுக்கு வளர்த்து விட்டுருங்க. கருணை, நன்றி உணர்வு, கடவுள் பக்தி. கருணை, நன்றி உணர்வு, கடவுள் பக்தி. இது எழுதி கொடுத்துருங்க உங்க பிள்ளைங்களுக்கு. இதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லுங்க. ஏன் அப்படின்னா, இப்போ ஏன்னு கேட்பாங்க, ஏன் இதை நான் ஃபாலோ பண்ணணும், இது எதுக்கு எனக்கு அப்படின்னு கேட்பாங்க. இப்போ வாழ்க்கையில நம்ம தினசரி செயல்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். பசங்க ப்ரஷ் பண்றாங்க, குளிக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, ஸ்கூலுக்கு போறாங்க, அப்புறம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இதெல்லாம் நடக்குது இல்லையா? இது அன்றாட செயல்கள். இப்போ இது போலத்தான் அன்றாட செயல்களா என்னெல்லாம் இருக்கணும்? கருணை இருக்கணும், நன்றி உணர்வு இருக்கணும், கடவுள் பக்தி இருக்கணும். இது மூணுத்தையும் ஒவ்வொரு குழந்தையும் வளர்த்துக்கணும். அதுக்கு பெற்றோர்கள் சொல்லி கொடுக்கணும். முதல்ல அவங்க அந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா நம்மளை பார்த்து தான் பிள்ளைங்க கத்துக்குவாங்க. இப்ப நம்ம முதல்ல இது போல இருக்கணும். சில பெற்றோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அறிவாளி பெற்றோர்கள் எப்பவுமே பிள்ளைங்க முன்னாடி தப்பா நடந்துக்கவே மாட்டாங்க. இப்போ கணவன் மனைவியே வீட்டுக்குள்ள 1000 சண்டை நடக்கும். அது அது பசங்களுக்கு தெரியாம நடத்துவாங்க. போய் ரூமுக்குள்ள போய் சண்டை போடுவாங்க. அந்த பசங்க முன்னாடி எதையுமே செய்ய மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஒவ்வொன்னையும் பெற்றோர்களை பார்த்து தான் பிள்ளைங்க கத்துக்குவாங்க. அவங்க தான் அப்பா அம்மா தான் குழந்தைங்களுக்கு ரோல் மாடல். இப்ப அவங்கள தான் எடுத்துக்குவாங்க. அப்போ பெற்றோர்கள் வந்து அவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அப்படிதான் பிள்ளைகளும் நடந்துக்குவாங்க. இப்போ நம்ம நம்ம ஒரு வேளை அப்படி இல்லைன்னா கூட, இப்போ எப்பவுமே பேரண்ட்ஸ் சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்க. ஆனா அது வெளியே காமிச்சிக்கவே, அந்த பிள்ளைங்கிட்ட காமிச்சிக்கவே மாட்டாங்க. எப்பவுமே அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரியும் அந்யோன்யமா இருக்கிற மாதிரியும் தான் பிள்ளைங்கிட்ட காட்டிக்குவாங்க, நடிப்பாங்க. இதுதான் உண்மை. இதுதான் ஓப்பனா சொல்லணும்னா இதான் நடிப்பாங்க அவங்க முன்னாடி. ஏன் அப்படின்னா பிள்ளைங்க பெற்றோர்களையும் மதிக்க மாட்டாங்க, நாளைக்கு அவங்களுடைய வாழ்க்கை துணையும் மதிக்க மாட்டாங்க. அப்போ இதெல்லாம் அவசியம். பிள்ளைங்க முன்னாடி நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கருணையா இருக்கணும். கருணையா இருங்க. உங்க பிள்ளைங்களுக்கு கருணை, அன்பா இருக்கணும். அத சொல்லி கொடுத்துருங்க. அவன் குற்றமே செய்யவே மாட்டான். நிச்சயமா சொல்றேன். நான் கருணையா இருப்பேன், அன்பா இருப்பேன் அப்படின்னு ஒருத்தருங்க இருக்கிறாங்க அப்படின்னு அவங்களால குற்றம் செய்ய முடியாது. அவங்கள அறியாம கூட குற்றம் செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா இன்னொருத்தவங்கள துன்பப்படுத்த மாட்டான், துன்பப்படுத்த அவங்களால முடியாது. இப்போ கருணையே சொல்லி கொடுத்துருங்க. அன்பா டெய்லி சொல்லுங்க, அன்பா தான் இருக்கணும். அதுதான் வேலை. பாரதியார் சொல்லுவாரு, உமக்கு தொழில் எங்கே அன்பு செய்தல் கண்டீர் அப்படின்னுவாரு. அன்பு தான் உன் வேலை. எல்லார்கிட்டையும் அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும், யாருக்கும் எந்த துன்பத்தையும் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லணும். அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணுங்க கண்டிப்பா. கருணை ஒண்ணு சொல்லி கொடுத்துட்டா அந்த கருணையே அவங்கள பார்த்துக்கும். அன்பே அவங்கள பார்த்துக்கும். அன்பு தாங்க முக்கியம். ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அன்பு மிக மிக அவசியம். ஏன் அன்பா இருக்கணும்? ஏன் அன்பா இருக்கணும்னு கேட்பாங்க. ஏன்னா அதுதான் நம்முடைய இயல்பே, அதுதான். மனிதர்களுடைய கேரக்டரே அன்பு தான். ஆனா இது மறந்துட்டாங்க, மனிதர்கள் மறந்துட்டாங்க. அன்பு தான் முக்கியம். கருணையா இருக்கணும். எல்லா உயிர்கள்கிட்டயும் கருணையா இருக்கணும்னு சொல்லி கொடுக்கணுங்க. இப்போ எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், கொல்கத்தா அந்த பெண் டாக்டருடைய நடந்தது, அவங்களுக்கு நடந்தது எவ்வளோ பெரிய கொடுமை. ஏன் அந்த அந்த மனிதனுக்கு கருணை கிடையாது, கருணை இல்லை. கருணை கொண்ட ஒரு உள்ளம் இந்த மாதிரி செய்யவே செய்யாதுங்க, முடியாது. இன்னொருத்தரை துன்பப்படுத்தவே முடியாது. எவ்வளோ பெரிய கொடுமை இது. ஒரு கருணை கொண்ட ஒரு உள்ளம் இந்த மாதிரி செய்யுமா? ஏன் ஏன் இப்படி நடக்குது சமுதாயத்துல? எவ்வளவோ குற்றங்கள் நடக்குதுங்க, எவ்வளவோ குற்றங்கள் நடக்குது. நீங்க எதை எடுத்து நீங்க யோசிச்சீங்கனாலும், எதை நீங்க எடுத்தீங்கனாலும் அங்க அன்பு கிடையாது, கருணை இல்லை. கருணை கொண்ட ஒரு உள்ளம் இப்படியெல்லாம் தப்பு செய்யாது. அப்போ நீங்க இதை சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா, நீங்க இது செய், இதை பண்ணு, இப்படி நீங்க கைடன்ஸ் கொடுக்கவே தேவையில்ல. அவங்களே பார்த்துக்கும், அவங்களே அவங்கள பார்த்துக்குவாங்க. எந்த எந்த நேரத்துல எந்த முடிவு எடுக்கணும், யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காத ஒரு முடிவு எடுக்கணும், எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காத ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு சூழ்நிலையும் அவங்களே ஹேண்டில் பண்ணுவாங்க. கருணைய சொல்லி கொடுங்க. அடுத்தது நன்றி உணர்வு சொல்லுங்க. எல்லா விஷயத்துலயும் நன்றி உணர்வோடு இருக்கணும். கேள்வி கேளுங்க, பிள்ளைங்கிட்ட கேள்வி கேளுங்க. தண்ணி ஒரு நாளைக்கு நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்றோம் அப்படின்னு கேளுங்க. எல்லாத்துக்குமே தண்ணி, தண்ணி இல்லாம நம்மளால வாழவே முடியாது. எல்லாத்துக்கும் அதுதானே அவங்க பதில் சொல்லுவாங்க, நான் இது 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 இதுக்கெல்லாம் யூஸ் பண்றேன் அப்படின்னு. இப்போ தண்ணி இல்லாம நம்மளால வாழவே முடியாது. இப்போ நமக்கு எவ்வளோ பெரிய ஒரு நன்மையை நமக்கு தண்ணி செய்யுது. அப்போ நன்றி உணர்வோட இருக்கணும், அதை வீணாக்க கூடாது. நன்றி சொல்லிக்கிட்டே ஒவ்வொன்றுத்துக்கும் thank பண்ணணும். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு thank பண்ணணும். சாப்பாடு நமக்கு உயிரே சாப்பாடு தான் கொடுக்குது. நம்ம உயிரை காப்பாத்துது இல்லையா? அப்போ சாப்பாட்டுக்கு thank பண்ணுங்க, டீச்சருக்கு thank பண்ணுங்க. டெய்லி உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா, டீச்சருக்கு thank பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு thank பண்ணுங்க. அம்மா அப்பாவுக்கு thank பண்ணுங்க. அம்மா அப்பா இல்லைன்னா உங்க நிலைமை என்ன ஆகும்?
இப்ப அம்மா, அப்பாவுக்கு thank பண்ணுங்க. எல்லாத்துக்கும் thank பண்ணுங்க. Thank பண்ணிக்கிட்டே இருங்க. மிகப்பெரிய ஒரு குவாலிட்டி நன்றி உணர்வு. எப்பவுமே மத்த thank பண்றோம் அப்படிங்கிறது ஏதோ வார்த்தையால thank you அப்படிங்கிறது இல்ல. அந்த உணர்வோட சொல்லணும். அந்த உணர்வ குடுங்க. அவங்க அந்த வார்த்தை வெளிப்படுத்துறது கிடையாது. அந்த ஒரு உணர்வு அவங்களுக்குள்ள இருந்து கொண்டு வரணும். எல்லாமே நமக்கு எவ்ளோ யூஸ் ஆகுது. எல்லாமே நம்மளுக்கு எவ்ளோ பெரிய உதவி செஞ்சுட்டு இருக்கு. காத்து நமக்கு சுவாசம் நமக்கு வருது, நடக்குது அப்படின்னா காத்து எவ்ளோ முக்கியம். காத்து இல்லன்னா உயிர் போயிடும். அப்ப இது எவ்ளோ பெரிய நன்மை செய்யுது. இந்த இயற்கை எவ்ளோ நன்மை செய்யுது. இந்த மழை நமக்கு பெய்யலன்னா நமக்கு தண்ணி எப்படி கிடைக்கும்? சூரியன் வரலன்னா, ஒரு 4 நாளைக்கு சூரியன் வரலன்னா என்ன ஆகும் உலகம்? அப்போ ஒவ்வொன்னையும் நமக்கு நன்மை செஞ்சிட்டு இருக்கு. அந்த உணர்வு குடுங்க. இப்போ ஒவ்வொன்னும் நமக்கு குடுத்துக்கிட்டே இருக்கு. இதுக்கு எல்லாமே நன்றி உணர்வோட இருக்கணும் அப்படின்னு அந்த உணர்வை குடுங்க. எவ்வளவோ செய்வாங்க பெற்றோர்கள். அப்படி பார்த்துக்குவாங்க பிள்ளைங்க. அந்த பிள்ளைங்க வளர்ந்து, "நீ எனக்கு என்ன செஞ்ச?" அப்படின்னு சொல்லும். இப்போ அந்த நன்றி உணர்வு இல்லங்க. பெற்றோர்களே சொல்றாங்க இப்ப வெளிய போய் மத்தவங்கள, இந்த சமுதாயத்துல அந்த பிள்ளை எப்படி வாழும்? அது என்னதான் அதுக்கு கிடைச்சாலும், மத்தவங்கள குறை தான் பேசும். அதுக்கு அதுக்கு ஒரு திருப்தியே கிடைக்காது. அது வாழ்க்கையில. இப்ப நன்றி உணர்வு ரொம்ப, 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 ரொம்ப முக்கியம். இப்போ அந்த நன்றி உணர்வு ஒவ்வொன்னுத்துலயும் அது அனுபவிக்கும்போது, எல்லாத்து மேலயும் இயல்பா அன்பு வரும் அதுக்கு. எவ்ளோ நமக்கு கிடைக்குதுல்ல வெளியில இருந்து. எவ்ளோ நமக்கு உதவி செய்றாங்க. எவ்ளோ நம்ம பிளெஸ்ஸிங்கா இருக்கிறோம் அப்படின்னு அந்த ஆத்மா எப்பவுமே சந்தோஷமா இருக்கும். அந்த உயிர் எப்பவுமே சந்தோஷமா இருக்கும். குழந்தைங்களுக்கு நன்றி உணர்வ சொல்லிக் குடுங்க. அடுத்தது கடவுள் பக்தி. கடவுள் பக்தி கண்டிப்பா வேணும். நீங்க கடவுள் பக்திய குடுத்துட்டீங்கன்னா, ஒழுக்கத்த சொல்லியே குடுக்க வேணாம். ஏன் அப்படின்னா, நம்ம எல்லா நேரமும் பெற்றோர்கள் கூட இருக்க முடியாது. இப்ப ஆசிரியரும் கூட இருக்க முடியாது. எப்பவுமே ஒரு பிள்ளைய பார்த்துட்டே இருக்க முடியாது. ஏன் அது எண்ணம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனுடைய எண்ணங்கள் எப்படி, அது என்ன ஓட்டம் அதுக்குள்ள என்னமா இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா நமக்கு அந்த கடவுள் பக்தியை கொடுக்கும்போது எப்பவுமே கடவுள் உன்னை கூடவே இருக்கிறாரு, உன்னை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. நீ தப்பு செஞ்சா அவருக்கு பிடிக்காது, உனக்கு தண்டிப்பாரு. அந்த அந்த நீ நல்லது செஞ்சா அவர் சந்தோஷப்படுவாரு. இதெல்லாம் சொல்லி கொடுக்கும்போது அவன் தப்பு பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, அந்த பயம் வரும். கடவுள் நம்மள பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு எப்பவுமே. அந்த அன்ப குடுங்க. கடவுள் உன்ன எப்பவும் உன்ன பார்த்துக்கிறாரு. இப்போ நெறைய தவறான முடிவுகள் எடுக்கிறாங்க. ஏன்னா பிள்ளைங்க என்ன அப்படின்னா, அந்த சின்ன வயசுல அவங்க நெனைக்கிறது நடந்துடணும். அவங்க எதுக்கெல்லாம் ஆசைப்படுறாங்களோ அது கிடைச்சிடணும். அது கிடைக்கல அப்படின்னா அப்படியே உடைஞ்சிருவாங்க. பிள்ளைங்களுடைய மென்டாலிட்டி இப்படிதான் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கடவுள் பக்திய குடுத்துட்டோம் அப்படின்னா, கடவுள் பார்த்துக்குவாரு. இப்ப இது குடுக்கலன்னா ஏதோ நல்லதுக்கா தான் இருக்கும்பா அப்படின்னு அந்த நம்பிக்கை அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா, அவங்க தவறான முடிவுக்கு வரவே மாட்டாங்க. கடவுள் எல்லாத்தையும் குடுப்பாரு. உனக்கு என்ன வேணுமோ, உனக்கு என்ன தேவையோ அத பார்த்துக்குவாரு அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு குடுங்க. முதல்ல கடவுள் கடவுள் யாருன்னு சொல்லிக் குடுங்க. ஏன்பா ஒருத்தர் சிவன் கும்பிடுறாங்க, ஒருத்தர் ஜீசஸ் கும்பிடுறாங்க, ஒருத்தர் அல்லாஹ் கும்பிடுறாங்க, ஒருத்தர் அம்மன் கும்பிடுறாங்க, ஒருத்தர் முருகர் கும்பிடுறாங்க. ஏன் இத்தனை கடவுள்? அவங்களுக்குள்ள இந்த கேள்வியெல்லாம் இருக்கும். ஒருத்தருக்கு அம்மாவை பிடிக்குது, சிலருக்கு அப்பாவை பிடிக்குது, சிலருக்கு தாத்தாவை பிடிக்குது, சிலருக்கு பாட்டியை பிடிக்குது, சிலருக்கு அத்தையை பிடிக்குது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிடிக்குது இல்லையா? அந்த மாதிரி யாருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அவங்க கும்பிடுறாங்க. அந்த வேற்றுமைய பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க. தயவு செய்து சொல்லி கொடுங்க. இப்போ மதத்தின் காரணமா எவ்வளோ பிரச்சனைகள் வருது, எவ்வளோ பிரிவினைகள் வருது. அப்படி பார்க்காதீங்க, பிரிவினைகள் பார்க்காதீங்க. எல்லாமே ஒண்ணுதான், எல்லா கடவுளும் ஒண்ணுதான். இப்போ உனக்கு ஒரு கடவுளை பிடிக்குதுன்னா நீ கும்பிடு, அவங்களுக்கு ஒரு கடவுளை பிடிக்குன்னா அவங்க கும்பிடட்டும். ஆனா உனக்கு நீ இந்த கடவுளை கும்பிடுறதால அந்த கடவுளை கும்பிடுறவங்கள நீ மதிக்கணும். அவங்கள மதிக்காம நடக்கக்கூடாது. அவங்களையும் மதிக்கணும், அவங்களுடைய உணர்வுக்கு மதிப்பு கொடுக்கணும். இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி கொடுங்க. அதனால எல்லாருக்கும், எல்லா குழந்தைங்களுக்குமே குணத்தை சொல்லி கொடுங்க. குணந்தாங்க முக்கியம். சத்தியமாக சொல்கிறேன், குணந்தான் முக்கியம். ஒரு குழந்தைய உயர்த்தக்கூடியது குணம் மட்டும்தான். அதுக்கப்புறம் நீங்க எது கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் பரவாயில்ல. இப்ப எல்லாருக்குமே ஆசை, நல்ல பேரண்டா நம்ம இருக்கணும், நம்ம குழந்தைகளுக்கு எல்லாமே நல்லது செய்யணும், எல்லாமே நல்லது கொடுக்கணும் அப்படின்னு இன்றைய தலைமுறை அவ்வளோ ஒரு கான்சியஸா இருக்கிறாங்க. சந்தோஷம். ஆனா நம்ம முதல்ல நம்ம கொடுக்கக்கூடியது குணம்தான் கொடுக்கணும், கேரக்டரை கொடுக்கணும். மத்தது எதுவுமே கொடுக்கலனாலும் பரவாயில்ல, பரவாயில்ல. இந்த குணம் அவங்கள எல்லாத்தையும் அடைய வச்சிரும். அவங்க மேல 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 உயர்த்தறதுக்கு காரணமா இருக்கும். இப்ப பாருங்க, எவ்வளவோ எவ்வளவோ தலைவர்கள், தேச தலைவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இப்போ அவங்களெல்லாம் நம்ம ஏன் நம்ம இன்னமும் ஞாபகம் வச்சிருக்கிறோம்? இப்போ அப்துல் கலாம் வந்து இருக்கிறார் இல்லையா? அப்துல் கலாம் வாழ்ந்தார் இல்லையா? எத்தனையோ பேர் அவர் இடத்துல எத்தனையோ பேர் வாழ்ந்தாங்க. அவங்கெல்லாம் இப்போ நமக்கு ஞாபகம் கிடையாது. ஏன் அப்துல் கலாம் ஞாபகம் இருக்கிறாரு? அவருடைய குணம் அவ்வளோ நல்ல குணம் அவர்கிட்ட இருந்ததால தான் இன்னமும் அவரு நம்ம மனசுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. அப்போ குணம் தான் முக்கியம். குணத்தை சொல்லி கொடுங்க, குணம் முக்கியம். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.